உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டும்.
அன்பானவர்களே, டிசம்பர் மாதம் பதினோராம் நாளுக்கான தியான தலைப்பு மனுஷனுக்கு மேன்மை, தேவனுக்கு அருவருப்பு. வேத பகுதி லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இந்த பகுதியிலே இயேசுவானவர் மனுஷராகிய உங்களுக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுவது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கிறது என்று பரிசேயரை பார்த்து கூறுகிறார். இங்கே இயேசுவின் போதனைகளுக்கு எதிராக பரிசேயர்கள் பணத்தை தேடுகிறார்கள், பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை காண முடிகிறது. பரிசேயர்கள் மற்றவர்களின் புகழை பெற பக்தியுடன் செயல்படுவதாக தங்களை காட்டிக் கொண்டார்கள். செல்வத்தை அதிகம் நேசித்தார்கள். வசதியான பணக்கார வாழ்வு மூலம் மக்களிடம் நன்மதிப்பை பெற முடியும் என்று நினைத்தார்கள். பணத்தை தேடுவதில் நேரத்தை செலவிட்டார்கள். பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேர் என்பதை மறந்தே வாழ்ந்தார்கள். எனவே இயேசு பரிசேயருக்கு மேன்மையாக தெரியும் செல்வம் தேவனுக்கு அருவருப்பானது என்று சுட்டிக்காட்டுகிறார். இன்றைய நாளிலும் கூட நம்மில் அநேகர் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் பணத்தை தேடுவதில் அதிகமாக செலவிடுகிறார்கள். இறைவனை மறந்தே விடுகிறார்கள். செல்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே பரிசேயர்கள் புரிந்து கொள்ள உங்கள் பணத்தின் மேன்மை தேவனுக்கு அருவருப்பு என்று கூறுகிறார். எனவே நாம் இறைவன் விரும்பாத செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இறைவன் விரும்பும்படி வாழ்ந்து இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.